Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இவ்வளோ நாள் கேட்டிருந்தீங்க என்னென்னா, நிறைய செடி கொடிகள்லாம் அப்லோட் பண்ணுறியே, நிறைய மூலிகை தாவரங்கள்லாம் போடுறியே, அதெல்லாம் நீங்கள் எப்படி சமைச்சு சாப்பிட்றீங்க கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே இதுக்கப்புறம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் குக்கிங் வ்ளாக் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் முதல் வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ரணகளி சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நம்ம இலை பிரிச்சுக்கலாம். எங்கள் வீட்டு தோட்டத்துலேயே வச்சுருக்கோம், மாடி தோட்டத்தில். அதான் நான் பிரிச்சுக்கிறேன். இலை பாருங்கள், ஒரு ரெண்டு மட்டும் எனக்கு தேவையான அளவு பிரிச்சுக்கிறேன். இதை வந்து சட்னின்னு சொல்லிக்கலாம், துவையலும் சொல்லிக்கலாம். நான் வந்து சட்னின்னு இதுக்கு பேர் வச்சுட்டேன். ரணகளி இலையில வந்து அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குங்க. செடியிலேருந்து தாவரம் வரையும் அந்த நன்மைகளும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதில் முதல் படியாக இதை நான் அறுவடை பண்ணிக்கிறேன். இது கஷாய முறையிலேயும் நீங்கள் குடிக்கலாம். பார்த்தீங்களா, இலை எவ்வளோ பெருசாக இருக்குது, இதை விட பெருசாக வளரும் போல். இன்றைக்கி நான் ஒரு ஆள் சாப்பிட்றதுனால கொஞ்சமாக மட்டும் பிரிச்சுக்கிறேன். ரணகளி பிரிச்சுக்கிட்டேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன வச்சுருக்கேன்னா, வெங்காயம், பச்சை மிளகா இல்லைன்னா காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. தக்காளி ரெண்டே பீஸ் தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் கொஞ்சம் கொத்தமல்லியும் எடுத்து வச்சுருக்கேன். இதில் மெயின் இன்க்ரீடியன்ட்டு பூண்டு தான். இப்போ அதை எப்படி செய்யணும்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை வந்து பற்ற வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா காயிற அளவு வச்சுக்கணும். காஞ்சதுக்கப்புறம் பூண்டு உரிச்சு வச்சுருக்க பூண்டு வந்து ஒரு நாலு பல் வந்து நான் சேர்த்துருக்கேன். நல்லா பொன்னிறமாக இருக்கணும். அதுக்கப்புறம் தேவையான அளவு வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தை இதையும் போட்டுட்டு, ரணகளியில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குங்க. நம்மளுக்கு கஷாய முறையில் த மூலிகை தாவரத்தை குடிக்க தோணலாலும் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு சாப்பிட்டா கண்டிப்பாக சாப்பிட தோணும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கிறேன். நல்லா வதக்கணும். அப்புறம் ரணகளி இலையை வந்து நான் கையாலேயே நுணுக்கி தான் போடுறேன். அதே மாதிரி நீங்களும் நுணுக்கி போட்டுக்கோங்க. கல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்குலாம் இது அவ்வளோ நல்லது. இந்த மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் கொத்தமல்லியும் நான் போட்டுக்கிறேன். கீ வச்ச பச்சை மிளகாவும் கூட சேர்த்துக்கிறேன் ஒரு பல். நீங்கள் வேணால் காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேங்காய் வேணால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க துவையலுக்கு. போட்டு நல்லா வதக்கிறேன். வதக்கிட்டு உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன் இந்த மாதிரி வரணும்னு.
அவ்வளோதான். இப்போ தக்காளியை போட்டாச்சு. ஃபைனலாக இது கூட தக்காளி கூட என்னென்ன ஆட் பண்ணுறோன்னா சொல்ல போகிறேன். சால்ட் உப்பு சேர்த்துக்கிறேன். சால்ட்டு தான் சேர்க்கணும் இல்லை, கல் உப்பு நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஜீரண சக்திக்கு வந்து நான் பெருங்காயத்தூள் வந்து வழக்கமாக எப்போ எப்போவும் சேர்த்துப்பேன், அதான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் நிறைய டயட் ஃபுட்டு அந்த மாதிரிலாம் எடுத்துக்கிறேன். அந்த வீடியோ உங்களுக்கு நான் எப்படி குக் பண்ணுறது ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இதே போல் மூலிகை சமையல் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், மறக்காமல் வீடியோ உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். நல்லா வதக்கியாச்சு, எப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். இப்போ இதை அரைச்சிட்டு காமிக்கிறேன். அரைச்சாச்சு. நான் கொஞ்சம் ஃப்ளேவருக்காக கொத்தமல்லி கருவேப்பிலை தான் சேர்த்தல, அதனால தான் பச்சை கலரில் இருக்குது. இப்போ ஒரு தோசைக்காக நான் வச்சு இதை சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ ஒரு அற்புதமான டேஸ்ட் கொடுத்துருந்தது. நான் வீடியோ காமிக்கிறேன் பாருங்கள். கிளியராக தெரியுதா தெரில, நான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நான் என்ன சொல்கிறேன்னா, இதே போல் உங்களுக்கு வீடியோ வேணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும்.
இதே போல் வீடியோ வேணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நீங்களும் இதே போல் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. வேறு என்ன வீடியோ வேணும் சொல்லுங்கள், நானும் செஞ்சு போகிறேன். Okay friends, bye.